பொள்ளாச்சி கம்பன் கலைமன்றத்தின் சார்பாக முத்தமிழ் விருந்து நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியானது இயல், இசை, நாடகம் ஆகியவற்றை எடுத்துரைக்கும் விதமாக நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ் தாய் வாழ்த்து கே. நசீர் அகமது அவர்கள், வரவேற்புரை தேனா சிவகுமார், விழா தலைமை பேராசிரியர் முனைவர் தா. திலீப்குமார் அவர்கள், ஒருங்கிணைப்பாளர் மாற்றுக்களம் நாடகப்பள்ளி கோவை, இயற்றமிழ் என்ற தலைப்பில் முனைவர் சு. செல்வகுமார் அவர்கள், உதவி பேராசிரியர் நாக்காமா கல்லூரி பொள்ளாச்சி, இசைத்தமிழ் என்ற தலைப்பில் முனைவர் ப. பிரதீப் அவர்கள், உதவி பேராசிரியர் நாக்காமா கல்லூரி பொள்ளாச்சி, நாடகத்தமிழ் என்ற தலைப்பில் மற்றும் நடித்து காட்டியவர் கவிஞர் பொள்ளாச்சி முருகானந்தம் அவர்கள், நன்றியுரை குமார் அவர்கள் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் கம்பன் கலைமன்றத்தினுடைய தலைவர் சண்முகம் அவர்கள் கலந்து கொண்டார். மற்றும் இந்நிகழ்ச்சியில் கம்பன் கலைமன்றத்தின் உறுப்பினர்கள், நிர்வாக இயக்குநர்கள் கலந்து கொண்டனர். மற்றும் பொதுமக்கள் பெரும் திரளாக இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். கம்பன் கலைமன்றத்தின் சார்பாக கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்யும் நிகழ்வும் நடைபெற்றது.
ஒரு பாடம், நான் ஒரு புத்தகம் அல்ல, நானே பாடம் வடிவம். அதுபோல் நீங்கள் அதுவாக மாறும் பொழுதுதான் இதை ரசிக்க முடியும், சுவைக்க முடியும். முத்தமிழ் விருந்து, இது இயல், இசை, நாடகம் மூணுக்குள்ளேயும் இருக்குது. ஆனா தெரிஞ்சோ தெரியாமலோ நானும் இதுக்குள்ள வந்துட்டேன். எங்க அப்பா படிக்கல, அம்மா படிக்கல. அவர் இப்ப வழக்கறிஞர் இன்னைக்கு பேசினாரு, எப்படி இந்த பேர் வச்சாங்க உனக்கு? பேர் வச்சாங்க, அவ்வளவுதான். நான் எங்க வச்சேன்? எங்க அப்பா அம்மா வச்சது, என்னமோ வச்சாங்க, அவ்வளவுதான். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. எல்லா சொல்லுக்கும் ஒரு பொருள் இருக்கு.
இலக்கியம் என்பது நமக்கு 2000 2500 ஆண்டு கால மரபுடையது. வழக்கமாகவே இயலிசை நாடகம் இந்த முத்தமிழ் அப்படிங்கிறதை தாண்டி அதுக்கு இப்போ கணினி தமிழ், அறிவியல் தமிழ், இப்படியெல்லாம் அது வளர்ச்சி அடைந்து விட்டது. முத்தமிழை தாண்டி விட்டது தமிழ் அப்படிங்கிறதை நாம் நினைவு கூறுவோம். எல்லாம் மாறும், எல்லாம் மாறும், ஓர் இனத்தின் அடையாளம் மொழியாய் மிஞ்சும். இங்கே மொழி அப்படிங்கிறது நாம் பேசுவது மட்டும். நமக்கு 2500 ஆண்டு கால மரபுடைய.
அதன் மூலமாக சில நோய்களை குணமாக்கும் என்று கருதுகிறார். அதனாலே இது இசை அப்படின்னு சொல் வந்தது அப்படின்னு பார்க்கிறோம். அதனாலே இசைக்கு இசையாத பொருள் இல்லை, அதனால் இதற்கு இசை என்று பெயர். இசை தமிழிலிருந்து போன அந்த ஒரு விஷயமா தான் அந்த இசை அப்படிங்கிறது இருக்கிறது. தமிழிலிருந்து போன பண்கள் தான் கர்நாடக சங்கீதம் மாதிரியாக இசை அப்படிங்கிறது பெரியதாகலாம் பார்க்கிறோம். அந்த மாதிரியாக அந்த இசை அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு
எதிரே ஒலிப்பது 200 கரங்கள் அல்ல, 100 மூளைகள் என்று தெரிந்து தங்கள் இருப்பிடத்திற்கே சென்று தலைமை உரையாற்றிய முனைவர் பேராசிரியர் திலீப் குமார் ஐயா அவர்களுக்கு நன்றி.
செல்வம் இயற்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை என்று இயலிசை பற்றி, இயல் தமிழை பற்றி இன்பமாய் பாடிய திரு செல்வகுமார் அவர்களுக்கு நன்றி. உங்களுடைய பேச்சு மா போல இனித்தது. உலகங்கள் 16 உருவான வரலாறு பற்றி, எதிர்காலத்தை பற்றி அகத்தே கொண்டு நடிப்பதுதான் நாடகம் என்று எங்கள் மனங்களில் எல்லாம் உங்கள் மகரந்த சேர்க்கையை விட்டு சென்ற உங்களுடைய பேச்சு தேனாவிற்கும் நன்றி. வா மா பலா வாழை இந்த தேன் இந்த நான்கையும் கலக்கி தொகுத்து வழங்கிய செல்வராஜ் அவர்களுக்கும் நன்றி. நாடகம் பற்றி ஓரங்க நாடகம் எல்லோர் மத்தியிலும் நடித்து காட்டினார். ஓரத்தில் நடிக்காமல் எல்லோர் மத்தியிலும் நடித்து காட்டிய திரு சிவமணி ஐயாவிற்கும் மணியான நன்றி. பொன்ராஜ் ஐயா அவருக்கும் நன்றி. தவறுக்கும்.
உங்கள் பகுதி செய்திகளை எங்களது செய்தி ஊடகப் பிரிவில் ஒளிபரப்பு செய்ய எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 8300191265, 8300191265 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.